Hi guys, welcome to our channel SIBI KUMAR VLOGS. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தொடர்ந்து வரக்கூடிய பண்டிகை காலங்களை முன்னிட்டு தெற்கு ரயில்வே சார்பாக திருநெல்வேலியிலிருந்து இயக்கப்படும் மூன்று சிறப்பு ரயில் சேவைகள் நவம்பர் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதில் இரண்டு சிறப்பு ரயில்கள் காரைக்குடி வழியாக இயங்கக்கூடிய திருநெல்வேலி சென்னை எழும்பூர் மற்றும் ஷாலிமார் சிறப்பு ரயில்கள் மற்றும் தென்காசி வழியாக இயங்கக்கூடிய திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் சிறப்பு ரயில் சேவைகள் தொடர்ந்து இயக்கப்பட உள்ளது. இதே போலவே வேளாங்கண்ணியில் நடைபெறும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு கோவா மாநிலத்தின் மட்கோனிலிருந்து மங்களூர், கோழிக்கோடு, கோயம்புத்தூர், ஈரோடு, திருச்சி வழியாக சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தொடர்ந்து வரக்கூடிய பண்டிகை காலத்தை முன்னிட்டு திருநெல்வேலியிலிருந்து இயங்கக்கூடிய மூன்று சிறப்பு ரயில் சேவைகள் நவம்பர் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதில் காரைக்குடி வழியாக செல்லக்கூடிய இரண்டு சிறப்பு ரயில் சேவைகள் அடுத்த பனிரெண்டு வாரங்களுக்கு நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. முதலாவதாக train number zero six zero eight seven zero six zero eight eight Tirunelveli Kolkata Shalimar Tirunelveli weekly special திருநெல்வேலியிலிருந்து செப்டம்பர் பனிரெண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை பனிரெண்டு வியாழக்கிழமைகளில் திருநெல்வேலியிலிருந்து கொல்கத்தா ஷாலிமார் வரை சிறப்பு ரயில்களானது இயக்கப்படுகிறது. மறுமார்க்கத்தில் ஷாலிமாரிலிருந்து செப்டம்பர் பதினான்காம் தேதியிலிருந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரை பனிரெண்டு சனிக்கிழமைகளில் ஷாலிமாரிலிருந்து திருநெல்வேலி நோக்கி சிறப்பு ரயில்களானது இயக்கப்படுகின்றது. இந்த சிறப்பு ரயில்களானது திருநெல்வேலியிலிருந்து விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், பெரம்பூர், விஜயவாடா, புவனேஸ்வர், கரக்பூர், சந்திரகச்சி வழியாக ஷாலிமார் வரை இயக்கப்படுகின்றது. இதே போலவே இரண்டாவதாக train number zero six zero seven zero zero six zero six nine Tirunelveli Chennai Egmore Tirunelveli weekly special திருநெல்வேலியிலிருந்து செப்டம்பர் பனிரெண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை பனிரெண்டு வியாழக்கிழமைகளில் புறப்படக்கூடிய ரயில் சென்னை எழும்பூரை நோக்கி இயக்கப்பட இருக்கின்றது. மறு மார்க்கத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து செப்டம்பர் பதிமூன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை பனிரெண்டு வெள்ளிக்கிழமைகளில் சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் திருநெல்வேலி நோக்கி இயக்கப்பட இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து கோவில்பட்டி, விருதுநகர், அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், மயிலாடுதுறை, சிதம்பரம், கடலூர் துறைமுகம், விழுப்புரம், செங்கல்பட்டு, தாம்பரம் வழியாக சென்னை எழும்பூருக்கு இயக்கப்படுகின்றது. மூன்றாவதாக தென்காசி, மதுரை, பழனி வழியாக இயங்கக்கூடிய திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் சிறப்பு ரயில் சேவையும் நவம்பர் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. Train number zero six zero three zero zero six zero two nine Tirunelveli Mettupalayam Tirunelveli weekly special. இந்த சிறப்பு ரயிலானது ஏற்கனவே செப்டம்பர் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக அக்டோபர் ஆறாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரை எட்டு ஞாயிற்றுக்கிழமைகளில் திருநெல்வேலியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் மேட்டுப்பாளையம் நோக்கி இயக்கப்பட இருக்கின்றது. மறுமார்க்கத்தில் மேட்டுப்பாளையத்திலிருந்து அக்டோபர் ஏழாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை எட்டு திங்கட்கிழமைகளில் மேட்டுப்பாளையத்திலிருந்து புறப்படக்கூடிய ரயில் திருநெல்வேலி நோக்கி இயக்கப்பட இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து அம்பாசமுத்திரம், தென்காசி, சங்கரன்கோவில், ராஜபாளையம், சிவகாசி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், பழனி, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் வழியாக இயக்கப்படுகின்றது. நீட்டிக்கப்பட்ட இந்த மூன்று சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவும் I R C T C இணையதளங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் நடைபெறும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு கோவா மாநிலத்திலிருந்து கர்நாடகா, வட கேரளா, தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர், ஈரோடு போன்ற பகுதிகள் வழியாக சிறப்பு ரயில்களானது இயக்கப்படுகின்றது. Train number zero one zero zero seven zero one zero zero eight Madgaon Velankanni Madgaon special இந்த சிறப்பு ரயிலானது கொங்கன் ரயில்வே சார்பாக இயக்கப்படுகின்றது. கோவாவின் மட்கோனிலிருந்து செப்டம்பர் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் பனிரெண்டு முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் மங்களூர் ஜங்ஷனிலிருந்து அன்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு புறப்பட்டு கோயம்புத்தூருக்கு மறுநாள் சனிக்கிழமை அதிகாலை மூன்று மணிக்கு வந்து மூன்று மூன்று மணிக்கு புறப்படும். வேளாங்கண்ணிக்கு சனிக்கிழமை மதியம் பனிரெண்டு இருபத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை இரவு பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயில் கோயம்புத்தூருக்கு ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு பதினைந்து மணிக்கு வந்து சேரும். தொடர்ச்சியாக மங்களூர் ஜங்ஷனுக்கு மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்று கோவாவின் மட்கோனுக்கு இரவு பதினொன்று மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலானது ஒரு வித்தியாசமான வழித்தடத்தில் இயக்கப்படுகின்றது. கொங்கன் ரயில்வேயின் முக்கியமான வழித்தடமான உடுப்பி, முருதேஸ்வர், மங்களூர் ஜங்ஷன் போன்ற வழித்தடங்கள் வழியாக இயக்கப்படுகின்றது. ஏற்கனவே கோவா மாநிலத்தின் வாஸ்கோடகாமாவிலிருந்து கர்நாடக மாநிலம் வழியாக சிறப்பு ரயில் இயக்கப்பட்டுள்ளது. தற்போது கொங்கன் ரயில்வே சார்பாக இந்த சிறப்பு ரயில் இந்த ஒரு மாறுபட்ட வழித்தடத்தில் இயக்கப்படுகின்றது. இந்த சிறப்பு ரயிலானது மட்கோனிலிருந்து கார்வார், கும்தா, ஹொன்னவார், முருதேஸ்வர், பத்கல், மூகாம்பிகா ரோட், குண்டபுரா, உடுப்பி, சுரத்கல், தொக்கூர், மங்களூர் ஜங்ஷன், காசர்கோட், பையனூர், கண்ணூர், தெளிச்சேரி, கோழிக்கோட், திரூர், ஷோர்னூர், பாலக்காடு, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவும் I R C T C இணையதளங்களில் விரைவில் துவங்க உள்ளது. தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் போன்ற பகுதிகளிலிருந்து வேளாங்கண்ணிக்கு யாரேனும் செல்கிறீர்கள் என்றால் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு சிறப்பு ரயிலை கோவா மாநிலத்திலிருந்து மங்களூரு, கோழிக்கோடு, கோயம்புத்தூர், திருச்சி வழியாக இயக்குவதாக கொங்கன் ரயில்வே அறிவித்துள்ளது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.